ஹலோ வீவர்ஸ், நாளைய தினத்துல நமக்கு சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களை தீர்த்து கொள்வதோடு பண கஷ்டங்கள் தீர்ந்து கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ செழிப்போடு ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகவே நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. நாளைய நாள் இரவு சரியாக ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய 9 சில்லறை காசுகள் மற்றும் காகத்திற்கு சாதத்தை மட்டும் வைத்துட்டு வந்தா போதுங்க. உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வதோடு நவ கிரகங்களின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது தோஷங்களோ பாதிப்புகளோ இருந்தா அது எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றத்தால தான் மனிதர்களுடைய வாழ்க்கையில நல்லதும் கெட்டதும் மாறி மாறி நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா காகத்திற்கு இப்படி நீங்க சாதத்தை வைத்துட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு நவக்கிரக தோஷங்கள் நீங்குவதோடு சனியினால் தற்போது நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கின்ற சங்கடங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. எனவே காகத்திற்கு எப்படி சாதம் வைக்கணும், மேலும் நம்முடைய தலையெழுத்தையே மாற்றி அமைத்து தரக்கூடிய நாளைய தினத்துல என்ன சிறப்பானது வந்திருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 14/7/2024 ஞாயிற்றுக்கிழமையான நாளைய தினத்துல தான் வளர்பிறைஅஷ்டமி திதியானது வந்திருக்குங்க. சில கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் பஞ்சாங்கத்தை வைத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு அப்புறமேட்டு மீண்டும் சனி வக்ரத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தற்போது இந்த ஒரு வளர்பிறைஅஷ்டமி திதியானது வரப்போகிறது. பொதுவாகவே அஷ்டமி நாள் அப்படின்னு சொன்னா அது பைரவரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. சிவபெருமான் எடுத்த 64 வடிவங்கள்ல முதன்மையானது தான் இந்த பைரவ மூர்த்தி. பைரவரை வழிபாடு செய்து கொண்டால் போதுங்க, நீங்க நினைச்சது எல்லாமே நினைச்சபடி அப்படியே நடக்க கொடுங்க. திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், கடன் பிரச்சனை தீரணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும் அப்படிங்கிற எந்தவித பிரார்த்தனைகளாக இருந்தாலும் சரிங்க, பைரவருக்கு உரிய அஷ்டமி நாட்கள்ல அவருக்கு நாம விளக்கேற்றி வைத்து நாம வேண்டுதல்கள் வைத்துட்டு வந்தாவே போதுங்க. தொடர்ந்து 3 முறை இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தாவே நம்முடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதோடு நம்ம நினைச்ச காரியம் நினைச்சபடி நமக்கு நல்லபடியாக நடந்து முடியுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அஷ்டமி நாட்களில் கோவில்களில் பார்த்தீங்கன்னா பைரவருக்கு சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் செய்யப்பட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பைரவ மூர்த்தியையும் வழிபாடு செய்து கொண்டு இருக்காங்க. நாளைய தினத்துல இரவு சரியாக பார்த்தீங்கன்னா 6:30 மணியில இருந்து 7 மணி வரையிலான இந்த நேர காலத்துல தான் ஒரு சில முக்கியமான பூஜைகளை செய்து நம்முடைய கடன் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்தி கொண்டு நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரக தோஷங்களையும் நாம போக்கிக் கொள்ள போகிறோம். அதற்கு நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக்கோங்க.
நாளைய தினத்தில் சைவ உணவுகளை மட்டுமே சமைத்து இந்த பூஜைகளை செய்ய வேண்டுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வச்சுட்டு நீங்கள் பூஜைகள் முடித்ததுக்கு அப்புறமேட்டு கூட பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சமைக்கலாம். ஆனால் அதற்கு முன்பாக வெஜ் மட்டும்தான் சமைச்சு இந்த பூஜையை நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா காலையிலேயே நீங்கள் காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டுங்க. அதாவது நீங்கள் வடிக்கக்கூடிய சாதத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருப்பு எள்ளை கலந்து அந்த சாதத்தை வைங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே, அதாவது உங்கள் வீட்டில் 4 பேர் இருந்தாலும் சரி, 5 பேர் இருந்தாலும் சரிங்க, குழந்தைகளாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய கைகளால் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் கொஞ்சமாவது சாதத்தை எடுத்து காகத்திற்கு வச்சுட்டு வர சொல்லுங்க. ஏன்னா இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே ஒவ்வொரு விதமான கிரக அமைப்புகள் இருக்கும் இல்லையா? ஒரு சிலருக்கு சாதகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை தரக்கூடிய வகையில் பாதகமான நிலையில இருக்கலாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இப்படி நீங்கள் செய்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரக தோஷங்கள் நீங்க ஆரம்பிக்குங்க. அதுவும் அஷ்டமி நாட்களில் வழிபாடு செய்து கொள்வது சனி பகவானால் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான சங்கடங்களையும் போக்கி தரக்கூடிய ஒரு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நாளைய நாளை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். அதே போல் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம காகத்துக்கு சாதம் வைக்க சொன்னாங்களே அப்படின்னு நீங்கள் ஆல்ரெடி சாப்பிட்டு மறந்து போயிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா மீதம் இருக்கக்கூடிய சாதத்தை, எச்சு சாதத்தை காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. எப்போதுமே சாதம் வடித்த உடனேயே ஃபஸ்ட்டு காகத்திற்கு வச்சதுக்கு அப்புறமே தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சாப்பிடணுங்க. அது எந்தவித உணவாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம். ஆனால் இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், சைவ உணவுகளாக மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் குளித்ததுக்கு அப்புறமேட்டு தான் காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டு வரணும். நீங்கள் சாப்பிட்ட மீதி சாதத்தை வைக்கக்கூடாது. அதே போல் எச்சி சாதத்தை காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் பார்த்து நடந்துக்கோங்க. அப்போது தான் காகத்திற்கு சாதம் வைக்கும்போது முழுமையான பலன் கிடைத்து உங்களுக்கு கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மாலை நேரத்தில் ஒரு சின்னதாக பூஜைகளை செய்ய வேண்டுங்க. அதற்கு 9 காசுகளை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 9 காசுகளுமே பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயமாக இருக்கலாம், 5 ரூபாய் நாணயமாக இருக்கலாம், இல்லைன்னா 2 ரூபாய் நாணயமாக கூட இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வச்சுடுங்க. பிறகு பைரவருக்கு உரிய படம் இருந்தால் அந்த படத்தை கிழக்கு பக்கம் பார்த்தவாறு மாலை நேரம் 6:30 மணி அளவில் வைத்துக்கோங்க. செவ்வரளி பூக்களை மாலையாக கட்டி அணிவிச்சிடுங்க. ஒருவேளை எங்கள் வீட்டில் பைரவருக்கு உரிய படம் இல்லைங்க அப்படின்னா சிவபெருமானுடைய படத்தையோ இல்லைன்னா சிலையையோ லிங்கத்தையோ எடுத்து வைத்துக்கோங்க. தவறு எதுவும் கிடையாதுங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த முறை இந்த வளர்பிறை அஷ்டமி வருவதற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய படம் அப்படின்னு சொல்லி கேட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுடுங்க. பொதுவாகவே சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருப்படமானது பூஜை அறையில் இருக்கணுங்க கண்டிப்பாக. இதன் மூலமாக வீட்டில் செல்வ வளமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தாங்க இந்த ஒரு படத்தையும் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க அடுத்த முறை வருவதற்கு உள்ளாகவே.
ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த படத்தை எடுத்து வச்சு செவ்வரளி பூக்களை மாலையாக கட்டி நீங்கள் அணிவிச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா படத்திற்கு முன்பாக அமர்ந்து கொண்டு ஒரு அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சின்னதாக 5 அகல் விளக்கை எடுத்து வச்சுருங்க. ஒன்று காமாட்சி விளக்கில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா 5 சின்னதாக அகல் விளக்கு வச்சு அந்த 5 அகல் விளக்குலையும் ஒவ்வொரு வகையான எண்ணெயை ஊற்றணுங்க. நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், பசு நெய், இது மாதிரியான 5 வகையான எண்ணெய்கள், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு அகல் விளக்குலையும் ஒவ்வொரு வகையான எண்ணெயை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். அதே போல் ஒவ்வொரு விளக்கையும் தனித்தனியாக தனித்தனி தீக்குச்சியை கொண்டு ஏற்றி வைக்க வேண்டும். ஒரு தீக்குச்சியை கொண்டு அந்த 5 அகல் விளக்கையும் ஏற்றி வைக்கக்கூடாது. இதன் மூலமாக சக்தி மோதலானது ஏற்பட்டு விடுங்க. ஏன்னா நல்லெண்ணெயில் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கு ஒரு தனி சிறப்பு இருக்கும், இழுப்பெண்ணெயை கொண்டு ஏற்றுவதற்கு தனி சிறப்பு, பசு நெய், தேங்காய் எண்ணெய், இப்படி ஒவ்வொரு எண்ணெய்க்குமே ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்கும். ஸோ ஒவ்வொரு அகல் விளக்கையும் தனித்தனியாக ஏற்றி வைக்க வேண்டும். எல்லா அகல் விளக்கையும் ஒட்டுக்காக பார்த்தீங்கன்னா ஒரே தீக்குச்சியால் ஏற்றி வைக்கக்கூடாது. இதன் மூலமாக சக்தி மோதல் ஏற்பட்டு நமக்கு முழுமையான பலன் கிடைக்காமல் போயிடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சில்லறை காசுகளை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாணயமாக எடுத்து ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு அந்த நாணயத்தை கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த கடவுளை நீங்கள் அர்ச்சனை செய்துட்டு வாங்க. இப்படி 9 நாணயத்தையுமே 9 முறை ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூஜைகளை செய்துட்டு வர வேண்டுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நெய்வேத்திய பிரசாதமாக சிலவற்றை நம்ம படைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். எதுவும் செய்ய முடியலன்னா பாலை வந்து காய்ச்சி நீங்கள் அதை நெய்வேத்தியமாக வைத்து படையல் போட்டு வழிபாடு செய்து கொள்ளலாங்க. பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவோ அதையெல்லாம் செய்யலாம். பிறகு பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில், அதாவது திங்கட்கிழமை அந்த அர்ச்சனை செய்த நாணயத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு பீரோ, உங்கள் வீட்டு பர்ஸு, அதே போல் நீங்கள் சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டி, இந்த 3 இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனை செய்து எடுத்து வைத்த நாணயத்தை எடுத்து நீங்கள் வச்சிடுங்க. இந்த நாணயத்தை யார்கிட்டையும் கொடுக்க வேண்டாங்க, பத்திரமாக வைத்துக்கோங்க. இதன் மூலமாக வீடுகளில் செல்வ வளமானது அதிகரிப்பதோடு கெட்ட சக்திகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும். பித்ரு தோஷங்கள் ஏதாவது ஏற்பட்டு இருந்தால் அதுவும் நீங்க ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காமல் எளிமையாக இந்த ஒரு பூஜையை நாளைய தினத்தில் உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க.
ஏன்னா எங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த பூஜைகளை செய்ததுக்கு அப்புறமேட்டு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டது, நீங்கள் எது நினச்சது அப்படியே நடந்திருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக மற்றவர்களும் நம்பிக்கையோடு இந்த பூஜைகளை செஞ்சுட்டு வருவாங்க. மேலும் எந்த ஒரு தீய சக்தியையும் நம்மை நெருங்க விடாமல் காப்பவர் தான் ஸ்ரீ காலபைரவர். அப்படி காக்கக்கூடிய அந்த பைரவரை வழிபடுவதற்கு சிறந்த தினங்களாக இருக்கக்கூடியது தான் இந்த அஷ்டமி திதி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்துடைய இறுதியில் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த ஒரு அஷ்டமி திதி நாளை தவற விட்டுறாதீங்க. மிக மிக அற்புதமான நாளாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. நாளைய நாள் மறக்காம பார்த்தீங்கன்னா பைரவரை இப்படி எளிமையாக வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் காணப்படும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.